பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மணிப்பூரில் நடைபெறும் வன்முறை சம்பவங்கள் குறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே எழுதிய கடிதத்திற்கு பாஜக தேசிய தலைவர் J P Nadda பதிலடி தந்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மணிப்பூரில் உள்ள தற்போதைய சூழ்நிலையை பரபரப்பாக்க காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து முயற்சி செய்து வருவது அதிர்ச்சி அளிக்கிறது என்று கூறியுள்ளார். காங்கிரஸ் அரசு இருந்தபோது வெளிநாட்டு போராளிகள் இந்தியாவிற்கு சட்டவிரோதமாக குடியேறுவதை சட்டப்பூர்வமாக்கியதுடன் முன்னாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார் என்று குற்றம் சாட்டினார். போராளி தலைவர்கள் தாங்கள் கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்காகவும் தங்கள் நாட்டிலிருந்து தப்பியோடுவதற்காகவும் முழு மனதுடன் இதனை ஏற்றுக்கொண்டனர் என்றும் கூறியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகளே மணிப்பூரில் ஏற்படுத்தப்பட்ட அமைதியை அழித்து அதை பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தள்ள வன்முறை அமைப்புகள் முயற்சிப்பதற்கு முக்கிய காரணங்கள் என்றும் பாஜக அரசு இதனை அனுமதிக்காது என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது மணிப்பூர் விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் மக்களை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் மத்திய அரசு முழு மூச்சாக செயல்பட்டு வருகிறது என்று கூறிய J P Nadda, இத்தகைய சூழலில் காங்கிரஸ் கட்சி மணிப்பூர் விவகாரத்தில் அரசியல் செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார்.